உலகத்திலேயே ரொம்ப அழகான, அதே நேரத்துல ரொம்ப ஆபத்தான பிளாக் சாண்ட் பீச் இந்த ஐஸ்லாண்ட்ல உள்ள பீச் தாங்க. நேஷனல் ஜியாகிராபிக் லிஸ்ட்ல உலகத்திலேயே டாப் டென் பீச்சஸோட லிஸ்ட்ல இந்த பிளாக் சாண்ட் பீச்சும் இருக்குதுங்க. இத ஸ்னீக்கர் வேவ்ஸ் சொல்லுவாங்க. ஏன்னா எந்த நேரத்துல இந்த கடல் அலைகள் ஆக்ரோஷமா வரும், எப்ப அமைதியா இருக்கும்னு யாராலும் சொல்ல முடியாது. இந்த ஸ்னீக்கர் வேவ்ஸ் சொல்லப்படுகிற இந்த ஆபத்தான கடல் அலைகள் திடீர்னு உள்ள வந்து நிறைய டூரிஸ்ட உள்ள எடுத்துட்டு போயிருக்குங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த பீச்ல சாகரங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகங்க. இந்த பீச்சோட கடற்கரை மணல்கள் கருப்பா இருக்கிறதுக்கு காரணம் பக்கத்துல இருக்கிற எரிமலை வெடித்து இந்த லாவா குழம்பு கடலை அடையும் பொழுது அது குளிர்ந்து கற்களாக பாறைகளாக மாறிவிடுதுங்க. இந்த பீச்சோட இன்னொரு ஹைலைட், இந்த பாறைகள் கோபுரம் மாதிரி அடுக்கி வச்ச மாதிரி இருக்குங்க. போட்டோ எடுக்கிறதுக்கு சிறந்த இடம். இங்க விசிட்டருக்கு ஸ்ட்ராங்கா வார்னிங் கொடுக்குறாங்க, ஸ்விம் பண்ணவோ கடலை நெருங்கவோ கூடாது. இந்த பீச் ஐஸ்லாண்டோட ஐகானிக் மற்றும் மறக்க முடியாத லேண்ட்மார்க்குங்க.